கவுருவாங்கண்ணே, மாடை கவுருவாங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குறான்னு சொல்லியாச்சு.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சுதா சார்பாக மருதங்குடி அஜய் தாக்கூர் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கல்லம்பட்டி சாவக்காரங்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. அண்ணே மாடு எந்திரிக்கணும். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூலாங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர் சார்பாக மருதங்குடி அஜய் தாக்கூர் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கல்லம்பட்டி சாவக்காரங்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சத்தியவேலு, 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 இங்க யாரு? அங்கே நில்லு, அங்கே நில்லு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா? எங்கே பார்த்துருவோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை பூலாங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர் சார்பாக மருதங்குடி அஜய் தாக்கூர் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு கல்லம்பட்டி சாவக்காரங்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டை விட்டுப்பா, விட்டுப்பா, மாட்டை விட்டுப்பா. நடந்து முடிந்த போட்டியில் வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.